அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி chilli chicken தான் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துருவோம் வாங்க. நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் எடுத்து துண்டு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். வரமிளகா வந்து ஒரு 8 to 10க்குள்ளே எடுத்து நல்லா கார மிளகாயாக அதை துண்டாக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நான் வந்து உரலில் இடித்து வச்சுருக்கேன். அதோடு சேர்ந்தாப்புல ஒரு 2 சின்ன உருளைக்கிழங்க சின்ன சின்ன ஸ்லைஸாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இதை வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கங்கிறதுனால நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா இன்னும் ஒரு 4 மிளகாய் சேர்த்துக்குங்க. வாங்க சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு வாணல் எடுத்துக்கிட்டோம். அதில் எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானதும் அது தாளிப்புக்கான பட்டை, கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் அதில் போட்டுக்கலாம். இப்போ இதில் வச்சுருக்க வரமிளகாயை நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வரமிளகா பொன்முருகலாக வறுத்த உடனே அதில் வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்முருகலாக வறுத்து எடுத்துக்கிறோம். அந்த வரமிளகா போட்டோமா அதனோட ஸ்மெல் அப்படி தான் இருக்கும். அந்த ஸ்மெல் ஒரு வித்தியாசமான ஸ்மெல்லாக இருக்கும். அந்த வரமிளகா தான் நம்ம சிக்கனுக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து உருளைக்கிழங்கு சின்ன சின்ன ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம போட்டுக்கிறோம். ஏன் நம்ம உருளைக்கிழங்கு வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குறோம்னா, நம்ம இதை வந்து ஏன்னா ரொம்ப நாழி கொதிக்க விட முடியாது. சிக்கனை வந்து ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் வெந்துடும் நல்லா. அதனால் நம்ம வெங்காயத்தோட உருளைக்கிழங்கு சேர்க்கும் போது அதுவும் நல்லா பதமான வெந்து இருக்கும். அதுக்காக நம்ம இப்படி சேர்த்துக்கிறோம். இப்போ இதில் நம்ம உப்பை சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம காய் வதக்கும் போது உப்பு சேர்க்குறோம்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த அடி பிடிக்காமல் கீழே ஒட்டாமல் இருக்கும். நீங்கள் உப்பு சேர்த்து எந்த காய்கறியை வதக்குனாலும் ஒரு அரை பதத்துக்கு போட்டுங்க. அப்புறமேல்ட்டு நீங்கள் சில்லி கிரேவி ரெடி ஆன உடனே அப்போ நீங்கள் பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வெங்காயம் முருகலாக வெந்துருச்சு, இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கிறோம். நல்லா தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்குவோம். இப்போ கறியே சேர்த்துக்கிட்டோம். ஏன்னா நமக்கு கறியிலே ஆக்சுவலி வந்து சிக்கனில் வந்து நமக்கு வந்து தண்ணி அதில் இருக்கும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இப்படி நல்லா ஒரு கிண்டு கிண்டுட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை எடுத்து வச்சுருந்தோம்ல, கருவேப்பிலையை வந்து நம்ம எப்பயுமே வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து போடாதீங்க. பச்சையாக இருக்கும்போது இதை மாதிரி டைமில் நீங்கள் கருவேப்பிலையை சேர்க்கும் போது இன்னும் வாசமாக இருக்கும். இதோடு சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வந்து இஞ்சியும் பூண்டும் இடித்து வச்சுருந்தோமா, அந்த இஞ்சியும் பூண்டையும் அதோடையே சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தை போட்டு ஒரு நிமிஷம் டு 1.5 நிமிஷம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா கறி வெந்து வந்துடும். அதன் பிறகு நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலா நம்ம அதிகம் சேர்க்க போகிறதில்ல இதில், ஏன்னா வரமிளகா போட்டிருக்கிறதுனால மல்லித்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம சேர்ப்போம். அப்படி சேர்த்து சமைச்சு பாருங்கள். நிறைய மசாலா சேர்க்கறதுனாலையும் சில பிரச்சனைகள் வரும், வயிற்று பிரச்சனைகள். இதில் வந்து ஏன்னா அந்த வயசு 40 வயசுக்கு மேலே வந்துட்டாலே நிறையா பிரச்சனை, வயிற்று பிரச்சனைகள் வரும். அதுக்காக நம்ம மசாலாவை கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுறது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம சிக்கனை நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் நம்ம 2 பீஸ் தக்காளியை வெட்டி வச்சுருந்தோமா, அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அந்த தண்ணி சுண்டுற வரலையும் ஓரளவுக்கு அந்த தண்ணி சுண்டுரும். கறி வெந்து வந்தவுடனே அதன் பிறகு நம்ம பொடியை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ நம்ம கறி நல்லா சுண்டி வரப்போகுது. இப்போ இதில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கிறோம். இதை மஞ்சத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கிறோம். பாருங்க, நான் இப்படி தான் ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம வேறு பொடி அதில் சேர்க்க போகிறதில்ல, அதனால் நம்ம மல்லித்தூளை, இது ஏன்னா நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், நாங்கள் எல்லாமே அதில் கலந்துருக்கோம். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரினா மல்லித்தூள், சீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துக்குங்க. ஏன்னா எங்களுது எல்லாமே கலந்துருக்கு, அதனால் நாங்கள் அதை வேறு பொடி சேர்க்கலை. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம வாசத்துக்காக கடையில் வாங்கினது தான் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம்.
கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம். இதை அப்படியே கிண்டி விட்டு இன்னொரு 2 நிமிஷம் அந்த பொடி வாடை போகிற வரலையும் நம்ம கொதிக்க விடணும். இப்போ நம்ம இது நல்லா சுண்டி வந்துருச்சு, கறியும் வெந்துருச்சு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி ஒரு தோசை இட்லிக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து நான் இப்போ காலையில் செய்கிறதுனால நாங்கள் இட்லி தோசைக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். அதுக்கு லைட்டாக நாங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம்னு இருக்கோம். நீங்கள் ஆனால் நீங்கள் வேணும்னா சேர்த்துங்க, இல்லை இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கனு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு தக்காளி வச்சுருந்தேன். அந்த தக்காளியை இதை மாதிரி ஸ்லைஸ் பண்ணி மேலே போட்டிருக்கேன். அது ஏன்னா நம்ம திரும்ப வச்சுட்டு அதை மூடி வச்சுட்டு நம்ம சாப்பிடும்போது அது ஒரு சில டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஏன்னா தக்காளி நம்ம வந்து பச்சையாக அரை வேக்காலில் சேர்த்துக்கிற வெஜிடபிள்ஸ் வந்து எப்பயுமே உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானதாக தான் இருக்கும். இதை நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.